நாங்கள் இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் என்றும் இந்து சமயத்தை பின்பற்றி வருகிறோம் என்றும் இந்து சமய அறநிலைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டு சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு குறிப்பாக இந்து சமயம் பணிபுரிவோம்.
உலக புகழ்பெற்ற நம்ம அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு தமிழ்நாடு அரசு புதிய அறங்காவலர்களை நியமிச்சிருக்காங்க. தங்கமுத்து, அர்த்தநாரி, பிரபாகரன், சித்ரா, பச்சியப்பன் ஆகிய 5 பேரும் இன்னைக்கு முறைப்படி பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. அர்த்தநாரீஸ்வரர் கோயில் தேவஸ்தான அலுவலகத்தில் நடந்த இந்த நிகழ்ச்சியில இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் சுவாமிநாதன் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சார். இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, அறங்காவலர்கள் குழு தலைவருக்கான தேர்தலும் நடந்துச்சு. இதுல முன்னாள் தலைவரான தங்கமுத்து அவர்களே மீண்டும் போட்டியின்றி தலைவரா தேர்வு செய்யப்பட்டிருக்கார். தலைவருக்கும் புதிய அறங்காவலர் குழுவுக்கும் நம்ம சேனல் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம் நண்பர்களே. திருச்செங்கோடு செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம VM TALKS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.